Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். பாஜக மோடி அரசு கொண்டு வந்திருக்கும் தொழிலாளர் சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. சென்னை கீழ்ப்பாக்கம் உழைக்கும் மக்கள் மாமன்றத்தில் கருத்தரங்கம் நடைபெற்றது. அப்போது தலைவர் இல. பழனி அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது பாஜக அரசு தொழிலாளர் திருத்த சட்டம் என்று கூறி இருநூறு ஆண்டு சட்டத்தை ஒப்பந்த முறைக்கு மாற்றி அமைத்துவிட்டது. இதனால் குறைந்த சம்பளம், பணி நிரந்தரம் இல்லை என்று பணி செய்கின்றவர்களுக்கு எந்தவித பலனும் இன்றி அமைகின்ற சட்டம் தான் இது. இந்த சட்டத்தின் மூலம் பதினாறு வயது முதல் நாற்பது வயது வரை ஒப்பந்த முறையில் பணி செய்வதால் எந்த பலனும் இல்லாமல் வேலை செய்வதாகும். இந்த சட்டத்தை முதன் முதலில் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது கொண்டு வர முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அதன் பின்பு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. தற்பொழுது அதே பாஜக ஆட்சியில் இருப்பதால் இந்த சட்டத்தை நிறைவேற்றி உள்ளார்கள். இதனால் தொழிலாளர்கள் பாதிப்படையக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சட்டத்தால் தொழிலாளர்களுக்கு எந்த விதத்திலும் பலன் இல்லை. இ எஸ் ஐ பி எஃப், பணிக்காலத்திற்கு பிறகு எந்த விதத்திலும் தொழிலாளர்களுக்கு நன்மை இல்லை. இந்த சட்டம் முழுக்க முழுக்க கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவான சட்டம் ஆகும். இதனால் தொழிலாளிகள் எல்லா வகையிலும் பாதிப்பிற்கு உள்ளாவார்கள். வளர்ந்து வரும் நாட்டில் இதுபோன்று செய்வது சரியில்லை. நாட்டின் வளர்ச்சிக்கு தொழிலாளிகள் தான் முக்கியம். மத்திய அரசு முதலாளிகளை வளர்க்கிறது. அரசு தொழிலாளிகளுக்கு எதிராக இருக்கிறது. நடைபெறுகின்ற ஆட்சி மக்களாட்சி என்பது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. எனவே தான் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பில் தமிழகம் முழுவதும் அரங்க கூட்டம், பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம் என முடிவு செய்து கருத்தரங்கு கூட்டம் இங்கு நடத்துகிறோம். இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் நடைபெற உள்ளது என்று அவர் தெரிவித்தார். அவருடன் பொதுச் செயலாளர் ரா. லோகநாதன், பொருளாளர் ரா. ஜெயராமன், துணைத் தலைவர்கள் சி. திலீப், எம். சரவணன், இணை செயலாளர் கே. எம். விகந்தர் உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.